வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் எங்கே போயிட்டுருக்குறேன்னா, ஒருநாள் பயணம் கொலம்போ போயிட்டுருக்குறோம். அதனால் டிக்கெட் எடுத்துகிட்ருக்குறேன். மாத்தளை ஸ்டேஷன் இது. அதுக்காக விடிய காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்து கிளம்பி இங்கே வரும்போது 4:30 மணி டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ நான் ட்ரெயினில் போய் ஏற போகிறேன். ட்ரெயினில் ஏறுறேன். ரொம்ப ஹைட்டாக இருக்குது இந்த ட்ரெயின், என்னால் ஏறவே முடியல.
இதுதான் மாத்தளை ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனே எம்டியாக இருக்குது. இந்த ட்ரெயின் போக போக தான் கிளம்பி போகிறதுனால தான் இது ஸ்லோ ட்ரெயின். எல்லா ஸ்டேஷன்லேயும் முக்கால்வாசி எல்லாம் பெரிய பெரிய ஸ்டேஷன்லேயும் நின்று போகும். இந்த விசில் அடிச்சிட்டாங்க.
ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஒரு 2-1.5 நாள் கொழும்புல இருந்துட்டு நாங்கள் நாளைக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம அங்கே போயிட்டு என்ன பண்ணுறோம்னு பார்க்கலாம்.
ஸ்டேஷன்லேருந்து நேராக என்னோடய ஹஸ்பண்ட் அத்தை வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாமரத்தில் பெரிய பெரிய மாங்காய் தேங்காய் சைஸில் இருக்குது. மரம் ஃபுல்லாக மாங்காய். வந்தவொடனே வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து அம்ப்ரலா மாங்காய் மாதிரியே சின்ன சைஸ், புளிக்குழம்பெல்லாம் வைக்கலாம் இதில்.
இது தேசிக்காவா?
லைம் லைம் லைமா ஆரஞ்சான்னு தெரியல.
லைம் நல்ல வாசனை. கருவேப்பிலை இருக்குது பாருங்க.
இந்த இதுதான் கருவேப்பிலை கண்ணு.
இந்த மாங்காய் தான் பெரிய.
இப்போ இங்கேயும் இது வந்துருக்கு பாருங்க, அந்தூரியம்.
இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கு. இது இந்த கலர் பாருங்க. இது இங்க மெயின் மாங்காய் தான். எப்படி இருக்குது மாங்காய்? மாங்காவை பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்புறம் இங்க பாருங்க, ஆனா அழுகிடுச்சு. இது பெரிய சைஸ் மாங்காய், தேங்காய் சைஸ்ல இருக்குது. கொய்யா பாருங்க, கொய்யா. ஐயோ அணில் கடிச்சிச்சு.
மேலே ஒரு பழம் இருக்கு.
இங்க பாருங்க கொய்யா, இது ஒரு பெருசு அணில் கடிச்சிருக்குது.
மேலே ரெடியாக இருக்கு, பழுத்து இருக்குது.
நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்திருக்கிறாரு ஸ்ரீலங்காவுக்கு. அங்கேருந்து கிளம்பி அப்படியே என்னோடய நாத்தனார் கடைக்கு போயிட்டோம். இப்போ அவங்க கடையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நர்மதா எக் சென்டர். இது வந்து கரகாம்பிட்டி இடத்துல இருக்குது இந்த கடை.
இவங்க தான் இந்த கடையோட ஓனர், முதலாளி அம்மா. வணக்கங்க.
வணக்கம்.
சரி, அப்படியே கடையை கொஞ்சம் நாங்கள் சுற்றி பார்க்குறோம்.
முதலாளி அம்மாவோட அம்மா.
ஆமாம், அம்மா இங்கே பாருங்கள், இவங்க தான் அம்மா.
முதலாளி அம்மாவோட அம்மா.
அப்பளம் பாருங்கள் எவ்வளோ இது? 200 ரூபா இந்த அப்பளம்.
Manufactured in India, packed in Sri Lanka.
அப்படியா?
ஆமா.
வெங்காயம் 1 கிலோ 200 ரூபா. கிழங்கு 1 கிலோ 200 ரூபா ஸ்ரீலங்காவில். பார்த்து
இந்த கடை வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இங்கே வாங்குவாங்க. எல்லாமே இருக்குது இந்த கடையில், இல்லாதது எதுவுமே இல்லை. நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் எடுத்து கொடுப்பாங்க. ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது. இதில் பாருங்கள், கருவாடுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி இந்த கடையில் எப்படி ரேட் இருக்குது, ஸ்ரீலங்காவில் கடைங்களில் எப்படி பொருள்னு பார்க்கலாம்.
உப்பு பாருங்கள், டேபிள் சால்ட் இது வந்து 120 ரூபா இந்த பாக்கெட். அதே மாதிரி ராக் சால்ட் கல் உப்பு 1 கிலோ, 1 கிலோ பாருங்கள் 250 ரூபா. கல் உப்பு இப்போ இங்கே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. உப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே. தேங்காய் எண்ணெய் இது. நான் சில்லி பீஸ், மிக்சர், வேர்க்கடலை, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம். எண்ணெய் இப்படி தான் அதை டேப்பில் வச்சு. மஞ்சள் 135 ரூபா மஞ்சள். ஒரு ஒரு பிராண்டுக்கு ஒரு ரேட்டு வித்தியாசப்படுது. ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. பால் பவுடருக்கு, டீ தூளுக்கு, இதுக்கெல்லாம், காஃபி, இதெல்லாம் மசாலா, கறி பவுடர் பாருங்கள். கறி பவுடர் எவ்வளோ இது? 100 கிராம் வந்து 220 ரூபா. கறி பவுடர் நல்லாயிருக்கும். இந்த விஜய் சில்லி பவுடர் தான் ஃபேமஸ். 100 கிராம் 140 ரூபா. இங்கே பாருங்கள், டின் ஃபிஷ் இதெல்லாம் 425 கிராம் இது. இதோட ரேட் எவ்வளோன்னு தெரியலையே. இந்த டின் ஃபிஷ் 625 ரூபா. இங்கே ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற கூல் ட்ரிங்க்லாம் பாருங்கள். பேர் சொல்லுங்க அதை.
நெக்டோ.
நெக்டோ எவ்வளோ இது?
400 ரூபாய்.
400 ரூபா.
அன்கூல்.
அன்கூல். சரி, அடுத்தது எடுங்க. கூல் ட்ரிங்க்கில் வந்து எலிஃபெண்ட் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்பி நீங்கள் வாங்கலாம் ஸ்ரீலங்காவில் வந்தீங்கன்னா.
அடுத்தது இது பாருங்க, இது நல்லாயிருக்கும் இந்த drink.
Lemon lemon orange barley Elephant House.
Orange barley நல்லா இங்கே விரும்பி குடிப்பாங்க, நல்லாயிருக்கும் இது. இது ஒரு ஸ்பெஷல் க்ரீம் சோடா, பன்னீர் சோடா மாதிரி நல்லாயிருக்கும்.
நம்ம பன்னீர் சோடா மாதிரி.
ஆரஞ்சு க்ரஷ் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும் குடிக்க. ஜிஞ்சர் பியர் சூப்பராக இருக்கும், நல்லா ஜீரணம் ஆகும் இது குடித்தா.
இது அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஹோட்டலில் போய் முதல்ல ஜிஞ்சர் பியர் கேளுங்க, அதுக்கு பிறகு சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆமாம். இருங்க, வெள்ளை முட்டை விலை வித்தியாசம், சிகப்பு முட்டை விலை வித்தியாசம். இப்போ அதோட ரேட் என்னன்னு பார்க்கலாம்.
அப்புறம் சின்ன முட்டை பெரிய முட்டை.
ஆமாம்.
இது பெரிய முட்டை 37 ரூபா.
இது பெரிய முட்டை 37 ரூபா.
ஆமாம்.
அது பக்கத்தில்
அடுத்து
சின்ன முட்டை
சிவப்பு முட்டை இது 38 ரூபா சிவப்பு முட்டை. வெள்ளையில் ஜம்போன்னு ஒன்று இருக்கு,
இது ரொம்ப பெரிய முட்டை எவ்வளோ?
ஜம்போ சைஸ்.
38 ரூபா.
ஓகே. இங்கே பாருங்க, இந்த கடை எங்கே இருக்குது?
கரகம்பிட்டியா தெய்வல ஜூ
ஜூ பக்கத்தில்.
ஜூ பக்கத்தில் யார் இருந்தாலும் இங்கே வந்துருங்க, இந்த கடையில் வந்து வாங்குங்க.
பக்கத்தில்.
நம்ம சிஸ்டர் இன்லா கடை தான் இது. ஓகே. ஆ
பெட்டிக்கு 300 வரும்,
ஆ
35 ரூபா.
அவ்வளோதான்.
வந்து லின்னா லின்னா வந்து 100 கிராம் 120 ரூபா.
ம். இந்த கருவாடு.
ஆமாம்.
ம்.
பலையா வந்து இதுவும் இருக்குது, இப்படி வெட்டின பலையாவும் துண்டுகளும் இருக்குது.
ம். ம்.
இது வந்து 100 கிராம் 150 ரூபா.
ஓகே.
கீரை மீன் வந்து 100 கிராம் 150 ரூபா.
கீரை மீனா?
ஆமாம்.
ம்.
இது வந்து மூது குக்குலா, கடல் கோழின்னு சொல்லுவாங்க.
கடல் கோழி.
ஆமாம். இது வந்து 100 கிராம் 120 ரூபாய்.
ம்.
இது வந்து பொம்பிலின்னு சொல்லுவாங்க.
பொம்புளி.
பொம்பிலி அது வந்து 100 கிராம் 120 ரூபாய்.
ஓகே.
மற்றது இது பேக்கெட்கள்ல எல்லாம் இருக்குது.
ம். ம்.
பெரிய பெரிய நெத்திலி, இது சின்ன நெத்திலி.
அது என்ன வித்தியாசம் அதில்?
ஆமாம், ரேட்டும் வித்தியாசம் இல்லை, ரேட்டு ஒரே ரேட் தான்.
ரேட்? ம். ஒரே ரேட் தான்.
அந்த கட்டை மாசி எடுங்க கொஞ்சம்.
கட்டை மாசி. இங்கே பாருங்க, இதான் மாசி.
இது கட்டை மாசி,
இதுதான் சம்பலுக்கெலாம் போடுறது.
அதுலேயே தூளும் இருக்கு. இது வந்து இடிச்சது.
ம். ஓகே.
100 கிராம் 260 ரூபா. இது பச்சை சரக்கு தூள்.
ஆ.
இதில் சீரகம், வெந்தயம், கிராம்பு, அது இது எல்லாம்,
ம்.
கொத்தமல்லி,
கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு போடுறது இல்லை. இது வந்து பச்சை.
கருவேப்பட்டை, கருவேப்பட்டை.
ம். இது எதுக்கெல்லாம் போடுறது?
ஆமாம். இது அந்த
எல்லாம் சாதாரணமாக எல்லா கறிகளுக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இதே இதில் வறுத்ததும் வருது. வறுத்தது வந்து இந்த இது அந்த பச்சை இதில் பச்சை இது வறுத்தது.
ஆ, நல்லா ப்ரௌனாக இருக்குது. ஆ. ம். ம்.
அவங்க ஆமாம், இது வாசனையாக இருக்குது.
இது நல்லா வாசனையாக இருக்கும் இல்லை?
இது கூடுதலாக சிக்கன், ஃபிஷ் கறி அந்த மாதிரி அந்த இதுகளுக்கு போடுறது.
ம். அதுக்கெலாம் போடலாம். சரி.
இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்.
Chilli flakes. ஆ.
இது வந்து சம்பலுக்கு,
ம்.
அந்த எண்ணெய்க்கு எண்ணெய் போடுறோம் பொரியல் அந்த மாதிரி இதுகளுக்கு போடுறது.
ம். கொரக்கா புளி இருக்கா? கொடம்புளி.
கொடம்புளி இந்த இருக்குது, கொரக்கா புளி. இதுதான் கொரக்கா புளி.
கொடம்புளி எப்படி இருக்கு பாருங்க. இது எதுக்கெலாம் போடுவீங்க?
இது ஃபிஷ் கறி, சிக்கன் கறி, கூடுதலாக ஃபிஷ்ஷுக்கு தான் யூஸ் பண்ணுறது.
ஆ. இது எவ்வளோ போடணும் ஒரு இதுக்கு?
சாதாரணமாக ஒரு ஃபிஷ் கறிக்கு இது போட்டால் போதும்.
ஊற வச்சு போடணுமா?
வினிகரில் ஊற வச்சு இந்த பேஸ்ட் பண்ணியும் இருக்குது.
அப்படியா? ஆ.
ஆமாம், இந்த இருக்குது இது பேஸ்ட்.
ஆ, ரெடிமேடாக எல்லாம் இருக்குது.
ஆமாம்,
ஓகே. நல்லா புளிக்குமா இது?
இது நல்லா பிடிக்கும்.
நம்ம
தேங்காய் பால்
தேங்காய் பால். ஆ, இது பாருங்க எவ்வளோ சொகுசாக இதுலேயும் போட்டு கொடுக்குறாங்க, அந்த மிஷின்லேயும் போட்டு திருகி தந்துடுறாங்க. ஈஸியான வேலை. அவங்க திருகுறாங்க பாருங்க,
ගෙදර ළඟට ගියා අයියේ. ගෙදර ළඟට ගියා පොඩ්ඩක් පිරිමිලෙක් ඇවිල්ලා.
எவ்வளோ ஈஸியாக முடியுது பாருங்க.
தேங்காய் திரும்பியாச்சு.
கைப்படாமல் எடுத்துட்டாங்க க்ளீனாக. நம்ம கை போட்டால் தேங்காய் கெட்டுரும்ல, அதனால பொலித்தீன் கையில் போட்டு எடுக்கிறாங்க.
இதை எடுத்துட்டு இதை அப்படி எடுத்துட்டு இதில் எடுத்து இப்படி போட்டு கொடுத்துட்டு அதில் ப்ரைஸ் பார்க்கணுமா?
அதில் போட்டு கொடுத்துருது. ம், அவ்வளோதான்.
திரும்பி முடிச்சாச்சு. ரிஃபைண்ட் ஒயிட் ஆயில்னு சொல்லுவாங்க.
ம்.
இது நார்மல் கோகோனட் ஆயில், இது வெஜிடபிள் ஆயில்.
ம். ஓகே.
இது வெள்ளை சம்பா.
வெள்ளை சம்பா எவ்வளோ ஒரு கிலோ?
ஆமாம், 290 ரூபா கிலோ.
290 ரூபா. ம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறது வெள்ளை சம்பா?
இல்லை இல்லை, இது சமைக்கிறது வெள்ளை சம்பா சாதத்துக்கு.
ஆ, சமைக்கிறது. ஆ ஆ ஆ. சரி.
இது இருக்கு, இது பால் சோறுக்கு. இது ஆமாம், பச்சரிசி.
பச்சரிசி. ம். கிலோ?
கிலோ 230 ரூபா.
ஓகே.
பால் பொன்னி.
பால் பொன்னி. ம்.
கிலோ 290 ரூபா.
200. இருக்கிறதுலே ரொம்ப விலை ஜாஸ்தி அரிசி அது.
பாஸ்மதி.
இருக்கா உங்ககிட்ட?
ஆமாம்.
ம். பிரியாணிக்கு போடுற பாஸ்மதி ரைஸ் எவ்வளோ?
இது 780.
பார்த்தீங்களா, 780 ஒரு கிலோ. ம், சரி.
சிவப்பு நாடு.
சிகப்பு நாடு.
கைக்குத்து அரிசின்னு சொல்லுவாங்க, இந்த ஜஃப்னா அரிசி.
ஆ ஆ அந்த அரிசி.
அது
ம்
அந்த சைக்கிள் பொன்னின்னு சொன்னாங்க அது.
ம் ம்.
இந்தியன் அரிசி.
பொன்னி அரிசி.
ஆமாம்,
ம். இது நாட்டரிசி.
நாட்டரிசி.
ம். அரிசி மாவு ஒரு கிலோ எவ்வளோ இது?
360 ரூபா.
எதுக்கெலாம் போடுறது?
இடியாப்பம், புட்டு,
ம், அதுக்கெலாம்.
அதுகளுக்கெல்லாம்.
ம். இது சிகப்பரிசியில் அரிசி மாவு.
ஆமாம், அதுவும் இடியாப்பம், புட்டு.
அதே தான் இடியாப்பம், புட்டு. ம், ஓகே. பச்சை தண்ணியிலே மிக்ஸ் பண்ணலாம்.
பச்சை தண்ணியில், ஹாட் வாட்டர் தேவையில்லை.
ஆ, சரி. சரி.
இது இங்கே.
ஆ, ரவையா அது?
ஆமாம்,
ம். கிலோ எவ்வளோ இது?
கிலோ இல்லை, இது நான் 500 கிராம் பேக்கெட் 240 ரூபா.
ம், சரி.
இது நார்மல், இது ரொட்டி மாவு 290 ரூபா.
ரொட்டி மாவு. ம். ஓகே. எல்லாமே இருக்குது இந்த கடையில். இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து வாங்கிடுங்க. தேங்காய்லாம் ஈஸியாக உங்களுக்கு அப்படியே தேங்காய் பூ எடுத்து கொடுத்துருவாங்க. முட்டை இருக்குது, அரிசி இருக்குது, இல்லாத பொருளே இல்லை.
என்ன
நர்மதா எக் சென்டர் கடை பேர்.
என்ன
எண்ணெய் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா யார், ஆமாம், நல்லா
ஹாஸ்பிட்டாலிட்டி,
இது இது வந்து இது வந்து இந்த பஸ்பங்கு
கவனிப்பாங்க. கடைக்கு வந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இந்த இதுக்கு
காய்ச்சலுக்கு
காய்ச்சல் ஜுரத்துக்கு.
காய்ச்சலுக்கு. ம், சரி.
இதில் தூள், இது தூள், இதில் அந்த முழு இதுவும் இருக்குது, அவிச்சு குடிக்கிறது.
ம்.
அது சும்மா நார்மல் 90.
அதை காட்டுங்க. அதை
ஆ, சொல்லுங்கள்.
இது அவிச்சு குடிக்கிறது
சொல்லு இதில்.
எதுக்கு காய்ச்சல்?
காய்ச்சலுக்கு, தடுமல்,
ம்.
தொண்டை வலி.
இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா?
கொத்தமல்லி இருக்குது, வெனிவேல் கெட்டன்னு ஒன்று
ஆ
அதாவது மஞ்சள் கட்டை,
போடுவாங்க.
ஆ
மஞ்சள் வேருன்னு சொல்லுவாங்க தமிழில்.
ஆ ஆ.
அது வந்து ரொம்ப கசப்பு, பயங்கரமான கசப்பு.
ம்
ஆனால் அது ரொம்ப நல்லது, ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி அதை யூஸ் பண்ணுறது அது.
ம்.
இதில் எல்லாம் இந்த வேர் ஜாதி எல்லாம் இந்த இது இருக்கு.
ஆ. இது குடித்தாலே சரியாக போயிடும்ல காய்ச்சல்?
ஆமாம், இதை நல்லா 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி வச்சுட்டு அதை குறைச்சிட்டு ஆற வச்சு குடிச்சா சரி.
கொதிக்க வச்சு. ம்.
அலோவேரா தெரியல, எல்லாருக்கும் தெரியும்.
கத்தாழை ஜூஸ்.
கற்றாழை அது எல்லாருக்கும் இஷ்டமான ஒரு பொருள், பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டமான பொருள் அது.
ம். குளிர்ச்சி நல்லா வயிற்றுக்கு.
வந்து புதுவிதமாக ட்ரிங்க் மாதிரி போட்டுட்டாங்க.
ம்.
நம்ம சாதாரண லைம் ஜூஸ் மாதிரி இது ஒரு ட்ரிங்காக போட்டாங்க.
உள்ளுக்கு அந்த பீஸ் இருக்குது.
உள்ளுக்கு வந்து நிறைய பீஸ், அந்த அலுவேரா பீஸே இருக்குது.
குடிச்சு காட்டுங்க.
நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, உள்ள அந்த ஜெல்லி மாதிரி இருக்கு. என்ன கம்பெனி?
வந்து இது மெலிபன்.
ஆ, இது வந்து ஒரு வேளைக்கு குடிக்கலாமா இல்லை?
இது மெலிபன். இது சின்ன பேக்கெட். 4 பேர் இருந்தால் ஒரு வேளைக்கு போதும். 4 பேர் இருந்த ஃபேமிலிக்கு 4 கப்
ம். ஆ. ம்.
170 ரூபா இது.
ம்.
அதே இதில் இது 60 ரூபா ஒரு கப் தான் இது.
ம்.
இது மெலிபன்.
ம்.
இது டைமண்டுன்னு ஒரு கம்பெனி.
ம்.
இது 70 ரூபா. இது டைமண்டுன்னு ஒரு கம்பெனி.
ம். ம்.
இதுவும் ஒரு இந்த ஒன் கப்.
ம்.
அது அதுலேயே இருக்குது பெருசு. இது 200 ருபீஸ். இது 200 ருபீஸ்.
ம்.
இது 4 கப்ஸ். 3 டைப், மூணு மிக்ஸ் பண்ணது. பால் மாவு, டீ, சீனி.
ம். அப்படியே ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடணும், அவ்வளோதான்.
ஆமாம், சுடு தண்ணியில் ஊற்றி இது இன்ஸ்டன்ட் டீ.
சுடு தண்ணியில் ஊற்றி
ஓகே, அவசரத்துக்கு திடீர்னு கலக்கிடலாம்.
ஆமாம், அதே மாதிரி இது இன்ஸ்டன்ட் காஃபி,
ம். ம். நெஸ்கஃபே.
நெஸ்கேஃபே.
ஓகே.
இது இன்னொன்று இருக்குது ஹரிஷ்சந்திர.
ம்.
அதுவும் பழமையான கம்பெனி ஹரிஷ்சந்திர
ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்காவில்.
ம்.
இது இன்னொரு கம்பெனி ஒன்று ஹைலண்டுன்னு.
ம்.
இதுவும் நல்லா இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் காஃபி.
ம். ம்.
மற்றது இங்கே இருக்குது இன்னொரு கம்பெனி வந்து தலவாக்கலைன்னு, அதுவும் நல்லாயிருக்கும்.
ம்.
அடுத்தது இந்த ஹென்ரிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இதுவும் ஸ்ரீலங்கன் டீ. இது வந்து 230 ரூபா, 100 கிராம்ஸ்.
ம்.
இது வந்து 200 கிராம்ஸ் 360.
ம். ம்.
அது வந்து 2750 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ. ம்.
அதே இது ஆங்கர் இருக்குது. ஆங்கரும் அதே ப்ரைஸ் தான்,
தான் முதல்ல இருந்து ரொம்ப காலமாக இருக்குது.
ஆங்கர் தான் ரொம்ப ஃபேமஸ் இல்லை?
ரொம்ப ஃபேமஸ்.
அதுவும் அதே ரேட்டா?
அதே ரேட் தான்.
3 in 1.
3 in 1. அது எவ்வளோ அது?
இது வந்து 440 ரூபா, 200 கிராம்ஸ். இது 140 ரூபா.
ம்.
சின்னது 90 ரூபா.
ம்.
இதுலேயே பெருசு ஃபேமிலி பேக் 420 ரூபா.
ம்.
பிஸ்கட் வெனிலாவும் சாக்லேட்டும் flavour.
ம். ம்.
Very very special biscuit, spicy cracker.
spicy. ம்.
நல்லா இருக்கும்.
காரமாக இருக்கும்.
காரமாக
அந்த பிஸ்கட் மேலே மிளகாவும் தெரியும்ல, சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கும்.
சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கும்.
ம்.
சில்லி ஃப்ளேக்ஸும் சீரகமும் இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும் வித்தியாசமாக.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு.
இங்கே பாருங்க, மிளகா போட்டிருக்கு.
அதில் வேணா நான் சாம்பிள் ஒன்று காட்டுறேன்.
<laughs>
அந்த காரமாக இருக்கும் நல்லா.
இது 10 ரூபா.
10 ரூபா ஒன்று, 10 ரூபாவா?
ஒன்று 10 ரூபா ஒரு துண்டு.
ஆ, Milk toffee milk மேடில் செய்கிறதா?
milk toffee. மில்க் மேட்ல செய்கிறது.
ம்.
இது டெல்டா ஸ்ரீலங்கால ஃபேமஸ் டாஃபி.
அந்த அந்த பாட்டிலில் காமிச்சிருங்க முதல்ல.
ஆனால்
ஆ ஆ
என் தங்கச்சிக்கு ரொம்ப இஷ்டமான டாஃபி. சின்ன காலத்துல நாங்கள் அவளை கிண்டல் கூட பண்ணுவோம், டெல்டா டாஃபி அப்படின்னு.
இப்போ இந்தியாவில் இருக்கு.
இப்போ இந்தியாவில் இருக்கிறா.
சரி, அவங்களுக்கு கொடுத்து விட்ருவோமா?
கொடுப்போம்.
கொடுப்போம்.
இது சமஹான்.
ஆ, சமஹான் கோல்டுக்கு,
ஆமாம்,
நாங்கள் ரெண்டு பேரும் இந்தியாக்காரங்க. சென்னை.
Gold cough.
Gold cough.
ம்.
60 ரூபாய் ஒரு கூறு.
அதுக்குள்ளே என்ன இருக்கும் வெறும் வெத்தலை?
பாக்கு, சுண்ணாம்பு,
ம்.
வெத்தலை.
கோயிலை.
கோயிலா இருக்குமா?
ஆமாம்.
ஆ, பாருங்க, இப்படி தான் ஸ்ரீலங்காவில் வெத்தலை பேப்பரில் சுற்றி விற்பாங்க.
விற்கிறது.
Maggi chicken cube, vegetable
ம் ம். இது வெஜிடபிள். ஆ,
soup cube. அதே இதில் சிக்கன். இது
இது சிக்கன்.
Chicken, that's it.
ம். எதுக்கு போடுறது?
Seasoning and soup குடிக்கலாம்.
ம்
இது வந்து நார்னு ஒரு ஐட்டம்.
ம்
அதுதான் அவங்களோடது.
பெரிய
ம்.
பெரிய கியூப். ரசமுசுன்னு சொல்லுவாங்க.
ரசமுசு.
ரசமுசு சீசனிங்.
ஆ
இது வந்து மாசி கலந்தது.
ஆ, மாசி கலந்தது.
நார்டு ஐட்டம் இது. இது மேகி, அந்த எல்லோ கலர் இது வந்து மேகி.
ம் ம் ம்.
இது வந்து நார்டு. இது மாசி கலந்தது.
சம்பலுக்கெல்லாம் போடலாம்.
சம்பலுக்கெல்லாம் போடலாம்.
சம்பலுக்கெல்லாம் போடலாம்.
ம்.
நிர்தோஷ
இது இருமலுக்கு. ம்.
காஃப் சிரப் மாதிரி.
சரி.
இது வந்து yogurt milk,
மில்கா இதுவாம்மா?
Yogurt milk. ம்
yogurt drink.
ட்ரிங்கா?
ம்
Yogurt ரெண்டு டைப் இருக்குது. இது ரிச் லைஃப்னு சொல்லுவாங்க கம்பெனி.
ஒரு கம்பெனி.
ம்
இது வந்து நியூ டெல்டா
ம்.
யோகட்.
யோகட்.
Ice cream.
அவ்வளோதாங்க, கடையை பற்றி எல்லாம் சொல்லியாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம்.